Hi friends, நம்ம சேனல் யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் இடைக்காடு சித்தர் அஹ், குடில் அவ- அவங்க அந்த இடத்துல கும்பாபிஷேகம் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடைபெறுது. அதை நம்ம பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம இடையில இந்த அதுக்கு அடுத்த தாண்டி நம்ம இடைக்காடு சித்தருக்கு எதிர்த்தாப்புலேயே சார் ரொம்ப அழகாக தர்பீஸ் சூப்பரான ஒரு டேஸ்ட்டோட சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இங்கே வரும்போது, திருவண்ணாமலை வரும்பொழுது நிச்சயமாக இடைக்காடு சித்தருக்கு எதிர்த்த மாதிரியே சார் கடை வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு நூறு பழம் இரநூறு பழம் அப்படி கிடையாது. டன் கணக்கில் இங்கே கொண்டு வந்து ரொம்ப டேஸ்டியான பழங்களை சூஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷான பழங்களை ம், இந்த வர பக்தர்கள் அஹ், கிரிவலம் வராங்க இல்லையா, அவங்களுக்கு இருபது ரூபாய்க்கு. உண்மையிலே இந்த கப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த கப்பு வந்து இருபது ரூபா தான். ஆனால் நம்ம இருபது ரூபாய்க்கு இந்த கப்போட பழத்தை நம்ம சாப்பிட்டு பார்த்தோன்னா ஆஹ் ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதோட டேஸ்ட்டு நம்ம கொடுக்குற பணம் அந்த அளவுக்கு வேல்யூவாக இருக்குமான்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பழம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் ரெண்டு கப்பு வாங்கி சாப்பிட்டோம். இன்னொன்று பிளான் பண்ணிகிட்ருக்கோம் வாங்கணும்னு. ஸோ நீங்களும் இந்த இடத்துக்கு வரும்பொழுது, இங்கே நிறைய பேர் சாப்பிட்டுட்டும் இருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதனால் நீங்களும் இங்கே வரும்பொழுது நம்ம சாரோட கடையில் பழம் வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ஒரு ஃப்ரூட்டும் கூட. Thank you, bye. பேசுகிறீங்களா ஏதாவது? <laughs> Thank you.
ஆ, அததான் நான் யோசி.